ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. அன்பு குழந்தையே, ஒருவர் தினமும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். அவர் யார் என்று நீ இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, பலமுறை உனக்கு யாரோ உன்னை பின்தொடர்ந்து வருவது போல உணர்வுகள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் அதை நீ கண்டும் காணாமல் சென்று கொண்டிருக்கிறாய். இன்று உன்னை பின்தொடர்வது யார் என்று நான் சொல்ல வந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு மிகப்பெரிய குழப்பத்தை கொடுத்திருக்கிறது. நமக்கு நடப்பது எதுவாக இருந்தாலும் அது சரியா தவறா என்று என் பிள்ளை நீ குழம்பியிருக்கிறாய் அல்லவா? சந்தோஷமான விஷயம் நடந்தால் கூட இதற்கு பின்னாலும் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமா என்று ஒரு சந்தேகம் கூட இருக்கிறது. அதிலும் இதுவெல்லாம் நிலைக்குமா நிலைக்காதா என்று குழம்பி தவிக்கிறாய் அல்லவா? கஷ்டம் வந்தாலும் இதற்கு மேலும் கஷ்டங்கள்தான் வருமா என்று நீ நினைக்கிறாய். இப்படி நினைத்து நினைத்து உன்னுடைய வாழ்க்கையை ஒரு வகையான குழப்பத்திலேயே நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஒருவேளை உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இவருக்கும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற குழப்பங்களுக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குமா என்ற சந்தேகத்தை நீ தீர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு ஒருவேளை இவர்களால் தான் பிரச்சனை என்றால் அதை நீ இப்பொழுதே தீர்த்துவிட வேண்டுமல்லவா? உன்னை பின்தொடர்ந்து வருகின்றவர்கள் என்ன எண்ணத்தில் வருகிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் என்ன காரணம் என்பதையும் நீ அறிந்து கொண்டால் உனக்குள் வீணான சந்தேகங்கள் இருக்காது, வீணான குழப்பங்களும் இருக்காது. என் குழந்தையே, சந்தேகத்தோடும் குழப்பத்தோடும் இனி உன்னுடைய வாழ்க்கை இருக்கக்கூடாது. நீ தெளிவடைய வேண்டும் என்றுதான் உன்னை தேடி இந்த அப்பன் ஓடோடி வந்திருக்கின்றேன். நீ எண்ணியது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்று நீ விரும்பினால் அப்பன் சொல்வதை ஒரு முறை நீ முழுமையாக கேள். உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இவர்களை பற்றி நீ தெரிந்து கொண்டு அதன் பிறகு உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற முடிவினையும் நீ எடுக்க வேண்டும். சில நேரங்களில் சிலரின் பார்வைகள் எல்லாம் உன் மீது விழும். உன்னுடைய வாழ்க்கையை அதுவே சில நேரங்களில் சூனியமாகவும் மாற்றி விடுகிறது. ஆனால் நான் சொல்வதோ, ஒருவர் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். அதுவும் வெள்ளிக்கிழமையிலும் செவ்வாய் கிழமையிலும் ஒருவர் உன்னை பின்தொடர்ந்து வருகிறார்கள் என்றால் அதற்கு நிச்சயமாக ஏதோ ஒரு காரணம் இருக்கத்தானே வேண்டும். நல்ல சக்தியோ கெட்ட சக்தியோ உன் வாழ்க்கையில் அவர்கள் உனக்கு நல்லதை கொடுத்தாலும் கெடுதலை நினைத்தாலும் அதையெல்லாம் நீ தெரிந்தால்தானே உன் மனதிற்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். இக்கட்டான பல சூழ்நிலைகளில் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் எப்போதும் உனக்கு ஒரு நல்ல தெளிவினை கொடுக்க வேண்டும். சில நேரங்களில் உனக்கு நட்பாக இருக்கக்கூடியவர்களே கெடுதலை எல்லாம் செய்து விடுகிறார்கள். யாரென்றே தெரியாத நபர்கள் எல்லாம் உனக்கு உதவிகளையும் செய்கிறார்கள்.
இப்படியாக வாழ்க்கை எந்த சூழ்நிலையிலும் எப்படி வேண்டுமானாலும் மாறிக்கொண்டிருக்கிறது அல்லவா? இப்படிப்பட்ட உன்னுடைய குழப்பத்திற்கு உன் அப்பன் நல்லதொரு தெளிவையும் நல்லதொரு தீர்வையும் கொடுக்கத்தான் போகிறேன். என் தங்கமே, இன்று காலையில் நீ வெளியில் எங்கே சென்றாலும் சரி, உன்னுடைய இல்லத்தில் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சிறு உணர்வு உன் பின்னால் யாரோ நிற்பது போல உனக்கு நிச்சயமாக தோன்றியிருக்கும். ஒருவேளை இத்தனை நேரம் உனக்கு அப்படி ஒரு உணர்வு தோன்றவில்லை என்றால் இன்று இரவுக்குள் நிச்சயமாக அப்படி ஒரு உணர்வு உனக்கு கிடைத்துவிடும். அதற்கு உடனே நீ பயம் கொள்ள வேண்டாம். உன் பின்னால் யாரோ நிற்பது போலவோ அல்லது ஒரு அசைவு இருப்பது போலவோ ஒரு நிழல் போன்றோ யாரோ உன்னை கடந்து செல்வது போன்றோ உனக்கு உணர்வுகள் தெரிந்துவிட்டது என்றால் என் தங்கமே, அது நிச்சயமாக தெய்வ சக்திதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக குழம்பி இருக்கின்ற உனக்கு நல்ல ஆறுதலை கொடுப்பதற்காக உன்னுடைய இஷ்ட தெய்வம் வராகி தாய்தான் உன் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளையே, நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை சரியாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் உன்னோடு நிழல் போல உன்னோடு எல்லா இடங்களிலும் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, உனக்கு கஷ்டம் வந்தாலும் சரி, சந்தோஷம் வந்தாலும் சரி, இரண்டிற்குமே அவர்கள்தான் காரணமாகவும் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்றால் அதிலிருந்து ஒரு சரியான பாடத்தை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அதே நேரத்தில் உனக்கான சந்தோஷத்தையும் எதிர்பாராத நேரத்தில் உனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியையும் அவர்கள் கொடுக்கிறார்கள் என்றால் அதுவெல்லாம் உன்னுடைய அன்பிற்காகவும் உண்மையான உன்னுடைய பக்திக்காகவும் அவர்கள் கொடுக்கின்ற பரிசு என்பதை நீ மறந்து விடாதே. அதனால் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இன்றிலிருந்து நீ தெளிவாக கற்றுக்கொள்ள வேண்டும். இதை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னுடைய மனதிற்குள் நிச்சயமாக முழுமையான சந்தோஷம் என்றுமே நிறைந்து இருக்கும். என் தங்கமே, இனியாவது நீ உன் வாழ்க்கையின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். தெய்வமே நம்மோடுதான் பயணிக்கிறது. அதனால் இந்த வாழ்க்கையில் எப்படியாவது நாம் நல்ல நிலையை அடைந்து விடுவோம், அதற்கான முயற்சிகளை எல்லாம் இன்றிலிருந்தே செய்ய தொடங்குவோம் என்று அதற்கான நடவடிக்கைகளை நீ எடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீ பட்ட வேதனைகளும் நீ அனுபவித்த துன்பங்களும் எத்தனை கஷ்டங்களை கொடுத்தது என்பதையெல்லாம் நானும் அறிவேன். என் தங்கமே, எதிரியானாலும் சரி, துரோகியானாலும் சரி, இன்று அவர்களை பற்றிய உண்மையான முகங்களை எல்லாம் நீ தெரிந்து கொண்டு உன்னுடைய மனதில் இருக்கின்ற குழப்பங்களுக்கான தீர்வினை நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய்.
உன் அப்பனும் வராகி தாயும் உன்னோடு சேர்ந்து பயணிக்கும் பொழுது எந்தவித தீய சக்திகள் உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் ஒரு நாளும் உன்னை நெருங்க முடியாது. நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்தில் நிச்சயமாக உனக்கு கெடுதலை யாரேனும் நினைத்தால் அவர்களுக்கு இந்த கருப்பண்ண சாமியின் கைகளிலிருந்து நிச்சயமாக தண்டனை கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு வகையில் கெட்ட சக்தி என்று ஒன்று நுழைந்து விடுகிறது. இதுவெல்லாம் உண்மைதான். அது அவர்களுடைய எண்ணங்களை பொறுத்து மாறுபடுகிறது. சிலருக்கு எண்ணங்கள் எப்பொழுதும் கெட்டதாகவோ எதிர்மறையாகவோ இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் தீய சக்தியானது எப்பொழுதும் ஒட்டி கொள்ளும். நல்ல எண்ணங்களாக அவர்கள் மாற்றி சிந்திக்கும் பொழுதுதான் அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும், நேர்மறையான எண்ணங்களும் அதிகரிக்கும். எல்லா நாட்களும் உனக்கு நல்ல நாட்களாக இருக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும் நீ எண்ணிக்கொண்டிருப்பாயானால் உன்னிடத்தில் நீ நேர்மறையான எண்ணங்களை அதிகமாக சிந்திக்க வேண்டும். உன்னுடைய மனதில் எப்பொழுதுமே தேவையில்லாத பயமும் வருத்தங்களும் இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, எதிர்பாராத நேரத்தில் நீ துரோகங்களையும் எதிரிகளையும் நீ பெற்று விட்டாய் அல்லவா? அப்படிப்பட்ட மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்று நினைத்து நீ வேதனைப்படாதே. உன்மேல் எந்த தவறும் இல்லை. உன்னுடைய அன்பினைத்தான் அவர்கள் எல்லோரும் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள். உன்னுடைய அன்புதான் அவர்களுக்கு பலவீனமாக தெரிந்து இருக்கிறது. காகவெல்லாம் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இனி உனக்கு ஏதேனும் ஒரு தீங்கினை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களானால் அது இந்த கருப்பண்ண சாமியையும் உன்னுடைய தாய் வராகி அம்மனையும் தாண்டித்தான் அவர்கள் உன்னிடத்தில் வர வேண்டும். என் அன்பு குழந்தையே, தெய்வ சக்திகள் உனக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கிறது என்பதை நீ முழுமையாக உணர்ந்து விட்டாயானால் எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் இனி நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.